Thalapathy Vijay HVinoth இயக்கத்தில் Jananayagan படத்தில் நடித்து வருகிறார். பூஜா ஹெக்டே ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறார். படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் விரைவில் முடிந்துவிடும் என்று கூறப்படுகிறது. கட்சி தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கும் சூழலில் இதுவரை 10க்கும் குறைவான மீட்டிங்குகளை நடத்தியிருக்கிறார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தவே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க விஜயை கடுமையாக சில கட்சியினர் விமர்சனம் செய்யவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமாக விஜய்க்கும் அவரது மனைவி சங்கீதாவுக்கும் பிரச்சனை என்று சில மாதங்களாகவே தகவல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனை மையமாக வைத்து விஜயை சாட ஆரம்பித்திருக்கிறார்கள் அவருக்கு எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள். ஆனால் இதில் துளி கூட உண்மை இல்லை. Vijay Sangeetha தம்பதியர்களுக்கு Jason Sanjay மற்றும் திவ்யா சாஷா என்ற இரு பிள்ளைகள் இருக்கின்றனர். இதில் சஞ்சய் கனடாவில் திரைப்பட சம்பந்தமான படிப்பை முடித்துவிட்டு இயக்குநராக முதல் படத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அவ்வப்போது குறும்படங்களையும் இயக்கி இயக்குநராக அவதாரம் எடுப்பதற்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தார். மகள் திவ்யா சாஷா தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்துள்ளார். ஏற்கனவே அவருக்கு அங்கு வழங்கப்பட்ட பட்டமளிப்பு விழாவில் திவ்யாவின் சகோதரரான சஞ்சயும் பங்கேற்றார். மேடையில் திவ்யாவிற்கு சஞ்சய் மாலை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்வாறு பெற்றோருக்கு இணையாக தன்னுடைய அண்ணனிடம் திவ்யா பள்ளி சான்றிதழை கொடுத்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். இந்த கியூட் வீடியோவானது தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவுகிறது. சஞ்சய் மற்றும் திவ்யா இருவரும் தன்னுடைய தந்தை விஜயுடன் ஒரே ஒரு படத்தில் இணைந்து நடித்திருக்கின்றனர். சஞ்சய் வேட்டைக்காரன் படத்தில் இடம்பெற்ற ஓபனிங் பாடலிலும் அதே போல் திரி படத்தில் இடம்பெற்றும் திவ்யா நடித்திருப்பார். இதன் பிறகு இவர்கள் இருவரும் இதுவரை எந்த படத்திலும் நடிக்கவில்லை. சஞ்சய் தன்னுடைய தாத்தா எஸ்.ஏ. சந்திரசேகர் போல் இயக்குநராக வேண்டும் என்ற பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார். விஜய் மகள் தன்னுடைய மேல் படிப்பை படித்து வருகிறார். விஜயின் மனைவி சங்கீதாவும் மகளின் எதிர்காலத்திற்காகவே பல நிகழ்ச்சிகளில் சேர்ந்து கலந்து கொள்ளவில்லை. Sangeetha Vijay மகளுடன் இருப்பதால் விஜய் பல ஆடியோ விழாக்களில் கலந்து கொள்ள முடியவில்லையாம். விரைவில் Jananayagan ஆடியோ விழாவில் இருவரையும் பார்க்க வாய்ப்பிருக்கிறது.